Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெஹந்தி விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம மெஹந்தி ஆர்டர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எம் கல்லுப்பட்டிக்கு தான் போயிருந்தோம். இந்த ஆர்டர் ரொம்ப ஒரு டிப்பிக்கலான ஆர்டருங்க. எங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல ஆர்டர் வந்து கேன்சல்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தவிர்க்க முடியாத மாதிரி ஒரு ரீசனும் சொல்லிட்டாங்க. கல்யாண பொண்ணு வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கைகாலெலாம் அடிபட்டுருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அதனால் எங்களால் வந்து எதுவுமே அவங்ககிட்ட எங்களால் பேச முடியல. அந்த பொண்ணும் வந்து வாட்ஸ்அப்பில் நான் அடிப்பட்ட கை எல்லாத்தையும் வேறு காமிச்சிட்டாங்க. ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாகவும் ஆயிடுச்சு. நாங்கள் அப்புறம் சரி பரவாயில்ல இருக்கட்டும், சரி நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டு ஃபோன் பண்ணிவிட்டு, இல்லை அக்கா இந்த மாதிரி கையெல்லாம் ரொம்ப அடிபட்டிருக்குது, அதை ஹைட் பண்ணுறதுக்கு அது மெஹந்தி போடுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதனால் நாங்கள் சரிங்கப்பான்னு லாஸ்ட் மினிட்ல மெஹந்தி ப்ரிப்ரேஷன்லாம் ஹரிபரியாக பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த டே வந்து காலையில் செம்ம மழை. நாங்கள் 8 மணிக்கே வந்து காலையில் கிளம்பிட்டோம். எம் கல்லுப்பட்டி கொஞ்சம் தூரம், நம்ம ட்ராவல் ஹவர்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கிட்டே இருக்குன்றனால வெள்ளனவே கிளம்பிட்டோம். ஆனால் போன ஏரியா வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கொடைக்கானல், ஊட்டி இதெல்லாமே அடிச்சிக்க முடியாது அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. நாங்கள் ஒவ்வொரு இடமும் பார்த்தோன்னா நின்று நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு தான் போயிட்டுருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ சதுரகிரி மலை இருக்குது அப்படின்ட்டு அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. அங்கனக்குள்ள ஒரு சின்ன ஓடை மாதிரி இருந்துச்சுங்க. அந்த ஓடைக்கிட்ட போகும்போது பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு செஞ்சுட்டு போயிட்டுருந்தோம். ஃபைனலாக ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு இடத்த வந்து நாங்கள் ரீச் பண்ணோம். அங்கே போய் பார்த்தா பொண்ணுக்கு வந்து செம்மையாக அடிபட்டு இருந்துச்சுங்க. அதோடு தான் நாங்கள் போட்டோம். அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, புண்ணு இருக்கிற இடத்துல கொஞ்சம் டிசைன் வந்து ஹைட் பண்ணுற மாதிரி போடுங்க சிஸ்டர், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து ரொம்ப பொறுமையாக அந்த பொண்ணு கைப்பிடிச்சி போட்டிருந்தோம். அந்த பொண்ணுக்கிட்ட ஒன்று ஒன்றா டீட்டெயில் விசாரிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க, சாரீ கட்டியிருந்தாங்களாம், பைக்கில் வந்து உட்காந்துட்டு போயிட்டு இருந்தேன், ஸ்பீட் பிரேக்கரில் வந்து நான் பிடிக்காமல் உட்காந்ததுனால ஸ்கிப் ஆகி நான் கீழே விழுந்துட்டேன், ஒன் சைடு உட்காந்துருந்தேன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து பைக்கில் போகும்போது நல்லா இறுக்கமாக பிடிச்சி உட்காருங்க. என்ன தான் நம்ம சேஃப்டியாக ஓட்டினாலும் ஒரு சில டைம் இந்த மாதிரி ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குதுன்றனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் போயுங்க. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டில் தான் இருந்தாங்க, ரிசப்ஷன்னு சொன்னாங்க. ஃபைனலி வந்து அவங்களோட ஃப்ரண்ட் லுக் செம்மையாக வந்துருந்துச்சுங்க. அதை வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டுமே ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. அவங்க மாமியார் பற்றி எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு காட்டிலும் அவங்க மாமியார் தாங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இந்த மாதிரி என் மருமக கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டோரியாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மெஹந்தி போடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஃபைனல் பண்ணிவிட்டு வரப்போ ஒரு 3 hours 4 hours போடுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து அவங்க ரொம்பவே எங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆயிடுவாங்க. ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க மாமியார் வந்து எங்ககிட்ட விசாரிச்சுட்டு இருந்தாங்க, எப்படிப்பா நீங்கள் மெஹந்தி போடுறீங்க, என்ன ஏது அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கல்யாண பொண்ணை காட்டிலும் அவங்க மாமியார் தாங்க எங்ககிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டாங்க. கடைசி அவங்க வந்து எப்போ ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்க செய்யுங்க, இதோட போயிடாதீங்க, அடிக்கடி வீட்டுக்கு வரணும், நீங்களும் எங்கள் பிள்ளைங்க மாதிரி தான் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்பவே க்ளோஸாக எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம டிசைனை பற்றியுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலி அந்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதான் ஃபைனல் லுக்கு. அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, அம்மா நீங்களும் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு மாமியார் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா, இல்லைப்பா எனக்கு எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களோட லுக் வந்து ஃபைனல் லுக் வந்து பார்த்தாங்க. பார்த்து டிசைன் எப்படிப்பா இவ்வளோ இது பிரிண்ட் அடித்தது மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அவங்களுமே வந்து போட்டுக்கிட்டாங்க. அந்த டிசைனையுமே நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா பாம் டிசைன் மாதிரி தான் போட்டிருந்தாங்க. இந்த front and back elbow length வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 3 hours ஆயிடுச்சு. அவங்க மாமியார் அவங்களுக்கும் நாங்கள் போட்டிருந்தோம். ஒன்லி பாம் டிசைன் மட்டும்தான் போட்டிருந்தோம். ரொம்பவே அவங்களுக்கும் அழகாக வந்துருச்சு. அவங்களுக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பேக் டிசைனும் அவங்க போட்டிருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்கும்ப்பா, அதனால நான் போட்டுக்கிட்டேன்னு சொன்னாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.